நமஸ்காரம். குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும். குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு என்ன செய்யும்? ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு செல்லும் போது தன வருவாயை பெருக்கும், வீட்டில் மகிழ்ச்சி பிறக்கும், தன வருவாய் நிரந்தரமாக இருக்கும். அவரே லாபாதிபதியும் ஆகிறார். ரிஷபராசிக்கு லாபாதிபதி ஆகிறார். லாபாதிபதி தனமேறி இந்த வருடம் பூரா அங்கே இருக்கிறார். அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் இருக்கிறார். ஆகவே தன வருவாய்க்கு சற்று கூட குறைவு இருக்காது. சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் ரிஷபராசிக்கு சிகரம் வைத்தால் போல் நிற்கிறது. ஸோ எல்லா வகையிலும் ரிஷபராசிற்கு பண வருவாய்க்கு குறைவு இருக்காது. அடுத்து அவர் அங்கிருந்து அவருடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்துவிடும். கடன் முழுவதுமாக தீர்ந்துவிடும். பகையாளிகள் நண்பர்களாவார்கள். எதிரி கட்டுக்குள் அடங்கி இருப்பார். அட்டமஸ்தானத்தை பார்வை செய்வதால் வரவு செலவு ஸ்தானம் மிகவும் நன்றாக இருக்கும். மான அவமான ஸ்தானத்தை பார்வை செய்வதாலும் அதன் மூலமாக அவமானங்கள் ஏற்பட்ட நிலையிலிருந்து விலகி உயர்வான அந்தஸ்தை பெறுவர். ஸோ மொத்தத்தில் குரு பெயர்ச்சி அருமையாக இருக்கிறது. தங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்கிறார். ஸோ தொழில், பணவரவு, எதிரிகள் கட்டுக்குள் இருப்பது, வரவு செலவு சுத்தமாக இருப்பது, மொத்தத்தில் குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு 100 மடங்கு நன்றாக இருக்கிறது. அற்புதமாக வேலை செய்யும். நமஸ்காரம்.